அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த இனிமையான தருணத்தை உங்கள் எல்லாரும் கூட சேர்ந்து இந்த கூட்டு தியானம் ப க பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு பத்ரிஜிக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கனவு எவ்வளோ ஈஸி எவ்வளோ நாள் பற்றி நினைவாச்சு பார்த்தீங்களா, அந்த சங்கல்பம் நினைவாச்சு, ரைட்டுங்களா? இப்போது நான் என்ன ஷார்ட்டாக சொல்ல வரேன்னா, தியானம் தான் இனிமேல். மேடம் சிறப்பாக சொன்னாங்க. என்னென்னா காலம் மாறினே வருது, மாற்றம்ன்றது மாறினே இருக்குது. இப்போ எல்லாருமே வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி தேடி வராங்க, அதே உண்மையான தியானத்தை தேடி வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சென்டர்லேயும் சரி எல்லா இடத்துலையும் சரி என்கொயரி வந்து அதிகமாகிடுச்சு. எல்லோரும் Meditation சொல்லித் தரீங்களா சொல்லித் தரீங்க கேட்குறாங்க. அதுவும் காசு எதாவது கேட்குறீங்களான்னு கேட்குறாங்க. எல்லாம் ஃப்ரீன்னு சொன்னால் நம்பவே மாட்றாங்க. ஒருத்தர் வந்தார் சென்டருக்கு, ஃப்ரீயா வாங்க, எப்போனா வரலாம் வாங்க. சரி வந்த போது வந்த போது பார்க்குறாரு, எல்லாத்தையும் பார்க்குறாரு. உங்களுக்கு ஏதாவது ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, ஏன் ஃப்ரீயாக பண்ணி தரீங்கன்னு கேட்குறாரு. ஸோ நாங்கள் சொன்னோம், எங்கள் எங்கள் கான்செப்டே Free Meditation தான். எதுவும் இது வந்து கமர்ஷியல், இங்கே எதுவுமே கமர்ஷியல் கிடையாது. நீங்கள் வந்து எப்போனும் தியானம் பண்ணலாம். நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னால் அதுதான் எங்களுக்கு கிடைச்ச ஒரு வேல்யூ. ஸோ இதை நோக்கி தான் நான் பயணம் பண்ணுறேன். நீங்கள் கற்றுக்கிட்டீங்களா, நீங்கள் தான் மாஸ்டர். நீங்கன்னா எல்லாரையும் மாஸ்டர் மாஸ்டர். ஆமாம், இங்கே குரு சிஷ்யர் இதுவே கிடையாது. எங்கள் குருநாதர் அப்படி தான் சொல்லியிருக்காரு. அவர் சொல்லக்கூடாது சொல்லுவார், அவரும் மாஸ்டர், எல்லாரையும் மாஸ்டர்னு சொல்லுவார். எங்களை எல்லாரையும் அதை மாஸ்டராக உருவாக்குறது தான் நம்மளோட இது. அதனால் நீங்கள் தியானத்தை கற்றுக்கிங்கன்னா எல்லாருக்கும் தியானத்தை சொல்லிக் கொடுங்க அப்படிங்கும்போது இப்போ இந்த இதில் எப்போ நம்ம இந்த ஸ்பிரிச்சுவலில் தியானத்தில் வந்தோமோ ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஒவ்வொரு நிமிடமும் ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு உன்னதமான பணி செய்கிறோன்ற ஒரு ஹாப்பினஸ் தெரியுது. ஸோ அதனால் இந்த அனுபவத்தை எல்லாரும் வரணும், எல்லாருக்கும் தியானம் போய் சேர்க்கணும். சார் சொன்ன மாதிரி முப்பத்தி மூணு மாவட்டத்துலேயும் பிரமிட் சென்டர் வரணும். ப்ளஸ் எல்லாருமே தியானமாக கொண்டு வரணும். அடுத்த ஏற்கனவே மிகப்பெரிய லெவலில் பண்ணணும். அதுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து இப்போத்துலேருந்து சங்கல்பம் பண்ணுவோம். நம்ம எல்லாருமே ஒரே குடும்பம்தான். அது எல்லாமே அது வந்து ரியாலிட்டாக நம்ம பண்ணின்னு தான் இருக்கோம். எல்லாரும் கை கோர்த்து இதெல்லாம் சிறப்பாக செய்யணும் தாழ்மையை என்று கேட்டுக்கிறேன். தாழ்மையை அன்பாக கேட்டுக்கிறேன், ரைட்டுங்களா? ஸோ அதனால் ஒவ்வொரு பத்ரிஜி எப்படி இவ்வளோ பேரை உருவாக்குறோம், நம்ம அத்தனை நம்மளுக்குள்ளேயே அத்தனை பத்ரிஜி இருக்கும். நம்ம முயற்சி பண்ணால் கண்டிப்பாக முடியாது. தயக்கத்தை தூக்கி போடுங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு நாளைக்கு அம்மா சொன்ன மாதிரி ஒருத்தருக்கு யாருக்கா தியான தியானத்தை சொல்லிக் கொடுங்க, ஓகேங்களா? நிறைய பேர் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். அந்த பெரிய ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு டாக்டர் சஜஸ்ட் பண்ணுறாரு, எப்பா இந்த இந்த ப்ராப்ளத்துக்கு இந்த மாத்திரைலாம் உனக்கு செட் ஆகாது, நீ போய் எங்கேயாவது Meditation கற்றுக்கோன்றாங்க. ஸோ அந்த பர்சன் நம்ம சென்டரை தேடி வர்றாங்க. ஏதோ சென்டர் இங்கே தான் போகணும் அங்கே தான் போகணும் இல்லை, எங்கேயாவது பத்ரிஜி வழிகாட்டின இடத்துக்கு எங்கே போனாலும் இது ஒன்று. அவர் வந்து பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாரு, இதை கண்டினியூ பண்ணுங்க, ஒரு ஃபார்ட்டி ஒன் டேஸ் பண்ணுங்கள், மிராக்கள் நடக்கும், நிறைய பேர் ப்ரூவ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும்போது ஆச்சரியப்பட்டு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுதான் ரியல் மாற்றம். ஸோ அந்த மாதிரி தியானத்தை எல்லாத்துக்கும் சேர்க்கறது தான் நம்மளுடைய முதலாக வச்சுக்கணும். நம்மளும் பண்ணணும், மற்றவங்களும் பண்ண வைக்கணும். எல்லாருக்கும் அந்த என்ன சொல்கிறது, அந்த சைவ உணவத்தை கொண்டு வரணும். எல்லா தியா நிறைய இடத்துல பிரமிட் கட்டணும்.
பிரமிட் சென்டர் உருவாக்கணும். அந்த பிரமிடோட எனர்ஜி ஆற்றலை எப்படி பயன்படுத்த அவேர்னஸ் கொண்டு வரணும். ஸோ இதெல்லாம் தான் நம்மளோட முன்னோ முதன்மையாக வச்சு நம்ம அவர் பத்ரிஸ் காட்டின வழியில் நம்ம நடந்து போகணும், தொடர்ந்து செய்யணும், கூட்டு முயற்சியாக பண்ணணும். Thank you very much.
My dear masters, my dear friends, my dear gods, எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி இப்போது இந்த டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு இந்த வேர்ல்டு Meditation டே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நமக்கு பொறுப்புகள் அதிகமாகுது மாஸ்டர்ஸ். அதுதான் சொல்லணும். ஏன் பொறுப்புகள் அப்படின்னா, எதுக்கு பொறுப்புகள் அப்படின்னா, பொறுப்புனாலே எதுக்கு? எல்லாருக்கும் ஒரு பொறுப்பு இருக்குன்னா அந்த இடத்த பர்ஃபெக்டாக ஆக்கணும். அந்த இடத்த ஏன் பர்ஃபெக்டாக ஆகணும்னா நாம் அங்கே இருக்கோம் இல்லையா, நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக ஆகணும், அதுதானே இல்லையா? ஸோ இந்த தியானம் Meditation டே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஒரு டேவாக யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணணும் அந்த தியானத்தை. ஏன் ஸ்ப்ரெட் பண்ணணும் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், நாம் நம்ம எதை ஆசைப்படுறோமோ அதை ஃபஸ்ட்டு ஸ்ப்ரெட் பண்ண பண்ண அதை நமக்குள்ளே ஸ்ட்ரென்தன் ஆகும் இல்லையா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னால், வெஜிடேரியனிசம் பற்றி ரொம்ப பேசணும்னு வாங்க. ப்ராக்டிக்கலாக பார்க்குறேன். நான் வந்து ஒடிசா போவேன், கர்நாடகா போ போகிறேன், தமிழ்நாட்டில் அந்தந்த பிளேஸ் போவேன். இப்போ கூட த்ரீ டேஸாக ஷிமோகாவில் இருந்தேன். ஷிமோகாவில் கர்நாடகாவில் வந்து ஹையஸ்ட் வெஜிடேரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கே போனாலும் வெஜிடேரியனுக்கு ஹெசிடேஷனே எல்லாம் ஈஸியாக கிடைக்குது. அதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, கான்ஃபிடெண்ட்டாக போய் சாப்பிட முடியுது. இதே மாதிரி ஒவ்வொரு இடமும் ஆச்சுன்னா உலகம் பூரா கான்ஃபிடெண்ட்டாக போய் ஒர்க் பண்ணிட்டு வரலாம், ஜாலியாக சுற்றிட்டு வரலாம் இல்லையா? அப்போது நமக்கு என்ன வேணுமோ அது ஃபுல்லாக உலகம் பூரா அமையணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு நம்ம ஒர்க் பண்ணணும் இல்லையா? அப்போது நமக்கு என்ன பிடிக்கும்? தியானம் பிடிக்கும். அப்போ அது உலகம் பூரா ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படின்னா நாம் என்ன பண்ணணும்? நாம் பண்ண வேண்டியதை பண்ணால் கிடைக்க வேண்டியது கிடைக்கும். அப்போ நமக்கு பிடி பிடிச்சது தியானம், அதை ஸ்ப்ரெட் பண்ணுவோம். அதுக்கான விதை விதை தான் இன்றைக்கி. அதுக்கு ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டுன்றதுக்கு அந்த தாட்டுக்கு ப்ரூஃப் இன்றைக்கி இந்த ப்ரோக்ராம். ஏன்னா இந்த ப்ரோக்ராமில் நான் வெறும் ஒவ்வொரு மாஸ்டர்ஸாக பார்க்கல, ஒவ்வொரு ஏரியாவாக பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா இங்கே வந்திருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மாங்காட்லேருந்து வந்திருக்காங்க, அயனாவரத்துலேருந்து வந்திருக்காங்க, பாடியிலேருந்து வந்திருக்காங்க, மாம்பலம், திருவான்மியூர், இப்படி ஒவ்வொரு ஏரியாவில வந்திருக்காங்க. So no doubt meditation spread ஆகிட்டே இருக்குது. சென்னை பியூட்டிஃபுல் சிட்டியாக, Meditation சிட்டியாக ஆக போகுது. அது கண்டிப்பாக அதுக்கான ப்ரூஃப் தான் இது. தியான் ஜெகத் அவர் ஏற்கனவே அவர் முடிவு பண்ணிட்டார். நம்ம நிலைக்கு இப்போது தியான் சிட்டி, சென்னை சிட்டி, அது அதுதான் நடக்க போகுது. அதுக்கான டே தான் இது. Thanks to Patriji. Thank you.
நான் வந்து நைன் இயர்ஸாக பண்ணுறேன். நான் நான் தியானத்துக்கு முன்னாடி வந்து எதுவுமே தெரியாது. நான் ஒரு மக்கு அந்த மாதிரி இருந்தேன். நான் எதுவுமே நான் எதுவுமே உதவாது. எல்லோரும் அந்த மாதிரி பார்த்தா அது அப்படி தான் எனக்கு தோணுது. உள்ள உள்ளுக்குள்ளே நான் எ எதுக்கும் உதவ மாட்டேன். நான் எதுக்கு இருக்கேன் எதுக்கு இருக்கேன் அந்த மாதிரி இருந்தேன். எப்போ தியானத்தில் வந்தேன் நான், பயமே இல்லை, ஒரு தைரியம் வந்துச்சு. என்னால் முடியும், எல்லாமே சாதிக்க முடியும், ஒரு இது வந்துச்சு. ஒரு பாசிட்டிவ். நெகட்டிவில் என்ன இது இப்படி இருக்கே இப்படி இருக்கே இப்படி இருக்கேன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
இப்போ எல்லாமே நல்லா நடக்குது நடக்குது கரெக்டாகவே நடக்கும். அது கரெக்டாகவே கொண்டு போவோம். நம்மளால் முடியும் முடியும். எ எந்த சங்கல்பம் இப்போ வந்து சுவார்த்தமாக நம்ம ஒரு சங்கல்பம் பண்ணால், ஒரு ஆசையோடு இது பண்ணால் அது வந்து வேறு பிரச்சனையில் வரும். அது தெரிஞ்சுக்கிட்டேன். நிஸ்வார்த்தமாக நம்ம ஒரு சங்கல்பம் பண்ணால் அது எல்லாருமே நல்லா இருக்கணும். அந்த ஒரு இது பண்ணால் அது கரெக்டாக நடக்குது, கரெக்டாக சேருது, நம்ம கூட நல்லா இருக்கோம். இப்போ வந்து நான் தியானத்துக்கு முன்னாடி ரொம்ப இது கேஸ் ட்ரபுள் ஏதோ ஒன்று வீக்னஸாகவே இருப்பேன் நான். எப்போ பார்த்தாலும் ஹிமோக ஹிமோக்ளோப் கம்மியாக இருக்கும். ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல்னு மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம். ஆனால் இப்போ தியானத்துக்கு அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல் அன்னைக்கு தியானம் எப்போது நான் பண்ணேனோ ஒரு மாதத்தில் புக்கு படிக்கும்போது நோ டாக்டர் நோ மெடிசன் இருந்தது. இதுதான் வேணும் எனக்கு நினச்சி அப்போ வந்து எனக்கு என்ன டாக்டர்கிட்ட போகிறதுக்கு ரொம்ப பயமாக இருக்கும். ஆனால் எனக்கு பிடிக்காது. மாத்திரை சாப்பிட்டா கூட மாத்திரை சாப்பிட்ணும். எங்கள் ஹஸ்பண்டு இது கண்டிப்பாக சாப்பிட்ணுன்னுவார். ஒன்று சாப்பிடுவேன், ஒன்று எடுத்து தூக்கி போட்டுடுவேன். அந்த மாதிரி இருந்தேன் நான். அப்படி இருக்கும்போது இதுதான் எனக்கு பிடிக்குதுன்னு நினச்சி அப்போ இருந்து நான் இது வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகல, ஒரு மருந்து சாப்பிடல, மாத்திரை சாப்பிடல. ஆனால் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, ஆனந்தமாக இருக்கேன் நான். சந்தோஷமாக ஆனந்தம் எது இருந்தாலும் எது இல்லைன்னு எல்லாமே இருக்குது இருக்குது இருக்குன்னு ஒரு பாசிட்டிவ் வேலோ போயிட்டே இருக்கேன். அது நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆ பிரமிடு நான் வந்து அது ஒரு சங்கல்பத்தோடு அது வந்தது. அந்த பிரமிடு கட்ட அதுலேருந்து யாரோ ஒருத்தர் வந்துகிட்டே இருக்காங்க, தியானம் பண்ணிகிட்டே இருக்காங்க, தியானம் சொல்லி கொடுத்துட்டே இருக்கேன். ஆனால் அதான் குரூப்பில் இது சரியாக இருக்குது, கரெக்டாக புக்ஸு படிச்சுட்டு அது சந்தோஷமாக இருக்கா உள்ளுக்குள்ளே. அது ஒரு சந்தோஷம். பிரமிடு கட்டிட்டு அந்த இது போயிட்டே இருக்குது. டெய்லி யாரோ ஒருத்தர் கால் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அவங்களும் சொல்லிகிட்டே இருக்கேன். ஆனால் கொஞ்சம் பேர் அதான் நான் என்ன சொல்கிறேன்னா, தியானம் பண்ணிவிட்டு ஃபோர்ட்டி ஒன் டேஸ் நீங்கள் வந்து இங்கேயே பண்ணுங்கன்னு சொன்னேன். கொஞ்சம் பேர் வந்து பண்ணுறாங்க, டெய்லி வந்து பண்ணிட்டு போகிறாங்க. கொஞ்சம் பேர் அவங்க வீட்டிலவே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் வராங்க. ஆனால் நான் இன்னொன்று, ஜான்வரி எனக்கு வந்து தியானத்தில் என எதிர்க்கா ஒரு நான்வெஜ் கடை வந்திருக்கு எங்கள் முன்னாடி. எதுக்கு இது வந்துச்சு, இது நான் எதோ தப்பு பண்ணுறேன்னா இங்கே நெகட்டிவ் எனர்ஜி எதனா இருக்கான்னு நினச்சி நான் தியானம் பண்ணுற பண்ணுற பௌர்ணமி அன்றைக்கும் என் ஃபுல்லாக பண்ணுறேன் மூணு ஹவர். இது எனக்கு தெரிஞ்சு தெரியும் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்னு சொல்லி. ஆனால் அது வந்து எனக்கு உள்ளே என்ன மெசேஜ் என்னென்னா, ஃபோர்ட்டி ஒன் டேஸு ஒரு மாதம் ஆயிடுச்சு அது எனக்கு வந்து. ஃபோர்ட்டி ஒன் டேஸு பிரமிடில் கிளாஸ் எடுக்கணும். அப்புறம் வந்து இது மௌனம் இருக்கணும், சாக்காகார ரேலி நடக்கணும். எனக்கு வந்தது உள்ளே இருந்து தோணிச்சு. அதனால் நான் வந்து டிசம்பரில் பண்ணலான்னு நினச்சேன் நான் ஒன்றாந்தேதியில். ஆனால் சரி டி கர்த்தாலுக்கு போகிறேன், இதெல்லாம் வேலை இருக்குன்னு சொல்லி ஜான்வரி ஒன்றுலேருந்து வைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன் நான். ஃபோர்ட்டி ஒன் டேஸ் வச்சுட்டு அப்புறம் மௌனம் இதெல்லாம் நான் எதுக்காக அது வச்சேன்னா எல்லாமே சாக்காகாரம் ஆகணும், அதுக்காக தான் சங்கல்பம் வச்சு வச்சுருக்கோம். எல்லாருமே நினச்சிக்கோங்க, அது கண்டிப்பாக நடக்கும். எல்லாமே சாக்காகார கடை அதுதான் வரும். எது தர்மமோ அது தர்மத்தினால வரணும் நான் நினச்சின்னு இருக்கேன். அந்த ச அது நடக்கணுக்காக தான் நான் இதெல்லாம் நான் பண்ணுறேன்.